கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த குரு வக்ர காலம் அப்படிங்கிறத கொஞ்சம் பிரித்து பார்க்கணும். ஏன்னா லார்ட் ஆஃப் 2 and 11 கும்பத்துக்கு. இப்போ கும்பத்துக்கு இது சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? முதல்ல நம்ம கிளாரிட்டி வந்துடுவோம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி குரு வந்து கடகத்தில் வர உச்சம் அடைகிறார். இப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல குரு போயிடுவார். இப்போ 6ஆம் இடத்துல குரு வந்து அவ்வளோ ஃபேவர்னு நம்ம எடுத்துக்க முடியல. சரி, அப்போ 6ஆம் இடத்துல குரு போறாருன்னா குரு மறைகிறாருன்னு அர்த்தம். குரு மறைகிறாருன்னு சொன்னால் பார்வை மட்டும் அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். ஒரு இன்கம் இருக்கு, ஏதோ ஒரு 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 பேசிக் லெவலில் இன்கம் இருக்கு, ஒரு ஃபேமிலி சப்போர்ட், அவ்வளோதான் அதை எடுத்துக்க முடியும். சூப்பர் டூப்பர் பலனா நம்ம குரு வந்து அந்த உச்சமடைய காலம் எடுத்துக்க முடியும். அங்கே உச்சமடை வக்கரம் அடைவார். அது எப்போ தெரியுமா? November 11th 2025, November 11th வந்து வக்கரம் அடைவார். அப்போ கும்பத்துக்கு கொஞ்சம் ஃபேவர் ஆரம்பிக்கும். அது என்னன்னா டாக்ஸ், லைக் ஒரு விஷயத்த பேசுறீங்க, ஒரு விஷயத்தை ஈடுபடுறீங்க, ஒரு விஷயத்த முயற்சி பண்றீங்க, அந்த முயற்சியில வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்க வந்து கன்வே பண்றீங்க, ரெடி ஆகுறீங்க, தயாராகிறீங்கன்னு அர்த்தம், தயாராகிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நவம்பர் 11th December 4th வரைக்கும் உங்களுக்கு அந்த உச்சமடைஞ்சு வக்கரமடைகிற ஸ்டேட்டஸ்ல இருக்கு. இப்போ கும்பத்துக்கு இப்போ குரு பெயர்ச்சி 2025 எண்ட் ஆஃப் மேல நடந்தது. நடந்து குரு பார்வை தான் கும்பம் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லப்பட்டது தான், உண்மைதான். இருந்தாலும் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இன்னும் இது நடக்கல, இன்னும் அது கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு பெண்டிங்ல இருக்கு, இல்லைன்னா ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், ஆனால் 100% ஃபேவரா இல்லை அப்படின்னு ஏதாவது புலம்புற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரியலாகவே குருவுடைய நல்ல காலம் எது தெரியுமா? இந்த வக்கரம் அடைஞ்சு 5ஆம் இடத்துக்கு திருப்பி போயிடும். இது ஒரு 95 டேஸ் இருக்கும். இந்த 95 டேஸ் தான் ஆக்சுவலாக குரு கொடுக்கக்கூடிய முழுமையான பெனிஃபிட்டை நீங்கள் என்ஜாய் பண்ண போறீங்க. அது எப்போ அப்படின்னா December 4th March 11th 2026, December 4th 2025, March 11 2026, இந்த பீரியட் இருக்கு பாருங்க, 95 டேஸ் இருக்கும். இந்த பீரியட் தான் நீங்க ஆக்சுவலா கும்பத்துக்கு என்ஜாய் பண்ண போறீங்க. ஏன்னா அப்பதான் குரு வக்ரம் அடைஞ்சு 5ஆம் இடத்துல பொசிஷன் எடுத்து அவர் பார்வையை நேரா கும்பத்துல பதிச்சுவார். உங்க கும்பத்தை பொறுத்த வரைக்கும், சனியுடைய ராசியான கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வியாழன், அதாவது குரு, lord of 2 and lord of 11, பாதகஸ்தானத்துக்கும் அவரே அதிபதியா வரார், குடும்பஸ்தானத்துக்கும் அவரே அதிபதியா வரார், பொருளாதாரத்துக்கும் அவரே அதிபதியா வரார், லாபத்துக்கும் அவரே அதிபதியா வரார். அப்படிப்பட்டவர் 5ல இருக்கிறது சுபம். ஆனா அது வக்ரகதியில இருந்ததுன்னா, பாதகாதிபதி வக்ரம் அடையும் போது, லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு யோகம் மற்ற கிரகங்கள் வக்ரம் அடையும் போது தான் முழுமையான பலனை வேகமா கொடுக்கும். அந்த பலனை நீங்க எப்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 95 days from December 4th to 11th March 2026, அதுதான் உங்களுக்கு முழுமையான சாதக பலன். இந்த பலன் என்ன செய்யும்? இந்த பலன் வந்து என்ன செய்யும்? பணம், பொருள், முன்னேற்றம், பதவி, அதிகாரம், வீடு, மனை, உங்களுக்கு வந்து வாகனம், வெளிநாடு யோகம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், ஒரு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி எல்லா விதமான சுப காரியங்களை செய்யறதுக்கு வலிமையான இடத்துல குரு வந்து உங்களுக்கு வந்து பொசிஷன் எடுக்கும். அதுவும் வக்ரத்துல வேகமா செய்ய வைக்கும். இதுதான் உங்களுக்கு ஆக்சுவலா கும்பத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம். அதனால அந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்துங்க. சப்ஜெக்ட் நான் எல்லாருக்கும் சொல்றது தான், உங்க பேர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி அதில் உள்ள தசாபுக்தியில பொறுத்துட்டீங்கன்னா எல்லாமே எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். கும்பத்துக்கு இந்த குருவுடைய அட்வான்ஸ் டிரான்சிட்டை விட ரெட்ரோகிரேட் ஆகி ஒரு டிரான்சிட் நடக்குது பாருங்க, அதுதான் முழுமையாக ஃபேவரா இருக்கு.